அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹரிப்பாட்டுல எட்டாவது பாட்டு, அதை விளக்கத்தை பார்க்க போறோம். பாட்டு என்னன்னா, சஞ்சாந்தே சங்கதி மனோமார்கதி ஆஹலவா ஸ்ரீபதி ஏனே பந்த ராமகிருஷ்ணவாசா பாவகா ஸ்ரீவாசா ஆத்மஜோ ஸ்ரீவாச ராமஜர்ம ஏகதத்துவ நாம சாதித்தி சாதன துவைதாச்சே பந்தன நாம் நாமாமிருத கோடி வைஷ்ணவா சாதலி யோகியா சாதலி ஜீவனக்கல சத்வர உச்சார பிரகல்லாதி பிம்பல உத்தவ லாதல கிருஷ்ணதாதா ஞானதவா மனே நாமகே சுலப சர்வத்திர துர்லப வெர்லா ஜானே ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணக்கரி. ஸோ இந்த எட்டாவது பாட்டுல என்ன சொல்ல வர்றாருன்னா, சஞ்சாந்தே சங்கதி மனோ மார்க்ககதி ஆகலவா ஸ்ரீபதி ஏனே பந்த அப்படின்னா, சாதுக்கள் சஞ்சாந்தே சங்கதினா சாதுக்கள் சங்கத்திடமே மனோமயன் மனம் கதியாக இருக்கின்றன, மனம் அங்கேயே செல்கின்றன. அப்போ வந்து சாது சங்கத்தோட பெருமையை வந்து இந்த வரி சொல்லுது, சத் சங்கத்தின் பெருமையை சொல்லுது. என் மனம் முழுக்க சத் சங்கத்தையே நினைத்து கொண்டு இருக்கிறது. எப்போது சத் சங்கத்துல இருப்போம், எப்ப சத் சங்கத்திலேயே சுகமாக இருக்கிறது, சத்சங்கம் இல்லைன்னா சத்சங்கம் எப்போ வரும்ட்டு இருபத்தி நாலு மணி நேரம் சத்சங்கம் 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 என்று மனம் பூரம் கதியாக சாதுக்கள் சங்கத்தையே சத் சங்கத்தையே நினைத்து கொண்டிருப்பதுதான் ஸ்ரீபதை அடி அடைவதற்கு எளிதான வழி அப்படிங்கிறார். ஏனைய பாதைகளை விட எளிதான ஒரு பாதை இறைவனை அடைவதற்கு சாதுக்கள் சங்கத்திடம் உன் மனதை செலுத்து அப்படிங்கிறார். அதான் சஞ்சாந்தே சங்கதி மனோமார்க்க கதி ஆகலவா ஸ்ரீபதி ஏனை பந்த ராமகிருஷ்ண வாச பாவகா ஸ்ரீவாச ஆத்மஜோ ஸ்ரீவாச ராமஜப. ராமகிருஷ்ண ராமகிருஷ்ணா என்ற வாசகத்தை பாவகா ஜீவாச ஜீவன் பாவத்துடன் சொன்னால், ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா என்ற நாமத்தை பாவத்துடன் ஜீவன் சொன்னால் சிவனே அடையலாம். சிவனே அதை தான் சொல்லி ஆத்மகா ஜீவாச ராமஜப, சிவனே அதை தான்ப்பா சொல்லிட்டு இருக்கான் ராமா ராமான்ட்டு. சோ ஜீவன் நீ வந்து சிவனே சிவனே வந்து ராம ராமன் தான் சொல்லிட்டு இருக்கான். அப்ப சிவனை அடைவதற்கு நாம் வந்து எத்தனையோ பேர் போராடி இருக்கோம். சிவன் என்னப்பா சொல்லிட்டு இருக்கான்னா அவன் ராம ராமான்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த நாமத்தின் பெருமை சிவனுக்கு தெரிகிறது. அப்ப ஜீவர்கள் பாவத்துடன் அந்த நாமத்தை சொல்ல வேண்டும். சிவனே சொல்றான் அப்படின்னா அப்ப நம்ம சொல்லிதான் ஆகணும். ஆல் பவர்ஃபுல் மோஸ்ட் பவர்ஃபுல்லே நாம ஜபத்துல தான் இருக்கான். அப்ப நாம அந்த நாமத்தில் தான் இருக்க வேண்டும். சோ ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா என்று அந்த நாமம், அந்த நாமம் அப்படின்னாலே அந்த நாமம் அது பாவத்துடன் சொல்லணும். பாவகா ஜீவாசா, சும்மா வார்த்தை இல்லை, அது உணர்வாக வர வேண்டும். வார்த்தை வேறு, உணர்வு வேறு.
அந்த பேர்லயே அந்த உணர்வு வந்துடணும். ராம கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும் போதே ராமனின் உணர்வும் கண்ணனின் உணர்வும் அதுல அப்படியே உள்ள கலந்து அந்த வார்த்தையிலே உணர்வு வெளிப்பட வேண்டும். அதுதான் பாவகா ஜீவாசா அப்படிங்கிறார். பாவத்துடன் உச்சரித்தால், அதை தான் சிவனே பண்ணிட்டு இருக்கான், நீ பண்ண மாட்டியா அப்படிங்கிறார். ராமகிருஷ்ண வாச பாவகா சிவாச ஆத்மஜோ சிவாச ராமஜப்ப ஏக தத்துவ நாம சாதித்தி சாதன துவைதாட்சிய பந்தன. துவைதாட்சிய பந்தன அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏக தத்துவ நாம சாதித்தி சாதனை, ஒரே தத்துவத்தின் கொண்ட நாமத்தை நீ சொன்னேன்னா சாதித்தி சாதனை, உன் சாதனைகளை எல்லாம் அது சாதித்து கொடுத்து விடும். நான் எதோ பண்ணிட்டு இருக்கேன், நான் யோகா பண்றேன், நான் தியானம் பண்றேன், நான் வந்து சாதனைகள் நிறைய செய்கிறேன், ஆராய்ச்சி செய்கிறேன், ஞான யோகம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சாதனைகளை நீ செய்து கொண்டிருக்கிறாயா? ஒரு தத்துவ நாமத்தை, ஒரே ஒரு தத்துவம் இருக்கு, அது என்ன தத்துவம்? நாம தத்துவம். நாம தத்துவத்தை நீ முடித்து கொண்டால் உன்னுடைய எல்லா சாதனைகளும் சாதித்து கொடுக்கப்படும். உனக்குள்ளே இருக்கும் துவைத பந்தம் அருந்துவிடும். அப்போ துவைத பந்தம் இல்லாமல் போய்விடும். துவைதாட்சிய பந்தன நா பாவேன்னு ஏதோ வரும். ஸோ அப்ப துவைத பந்தம் இல்லாமல் போய்விடும்னு அர்த்தம் அது. அப்ப நான் வந்து விருப்பு வெறுப்பை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஞான யோகத்தை கொண்டு வர்றான், இன்னொருத்தன் வந்து யோகம் அப்படின்னு மூச்சு பயிற்சியை கொண்டு வர்றான், ஒருத்தன் வந்து யோகாசனா பண்றான், ஒருத்தன் விரதம் இருக்கிறான், ஒருத்தன் வந்து பாத யாத்திரை செல்கிறான், என்னென்னமோலாம் பண்றான் தன்னுடைய விருப்பு வெறுப்பை எடுப்பதற்கு. ஆனா நீ ஒன்றும் பண்ணாத, நாமம் எல்லாத்தையும் சாதித்து கொடுத்துரும். ஸோ நீ வந்து ஒரு நாமத்தை பாவத்துடன் உத்தரி உத்தரிச்சு கொண்டிருந்தால் போதும், உனக்கு எல்லா விதமான சாதனைகளும் சாதித்து கொடுக்கப்படும். அஷ்டமா சித்திகளே கிடைச்சிரும் அப்படிங்கிற அவளுக்கு சொல்றாரு. ஸோ அந்த அஷ்டமா சித்திகளே கிடைச்சிரும், உனக்கு எல்லாம் கிடைச்சிரும். நீ யோகம் எதுக்கு பயில்கிறாய் அது கிடைச்சிரும், எதேதோ சாதனை புரிகிறாய் எதுக்கு அதுவும் கிடைச்சிரும், ஞானத்தை பயில்கிறாய் அதுவும் கிடைச்சிரும். அந்த எண்டே நீ நாமத்துல ஈஸியா அடைஞ்சிடலாம்ப்பா, ரொம்ப சுலபம். ஸோ பாவத்துடன் நாமத்தை சொல்லு, எல்லாம் என்னென்னமோ சாதனைகள் யார் யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள், அதையெல்லாம் உனக்கு ஈஸியா சாதித்து தரப்படும் அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ அந்த பாவம், அந்த உணர்வு, அந்த உணர்வு அவனை பற்றின ஒரு உணர்வு, அதை நாமமாக வெளிப்படுத்தும் அந்த உணர்வு இருந்தாலே போதும், உனக்கு எல்லாம் அது சர வந்துவிடும். ஏற்கனவே நிறைய பாட்டுல சொல்லியிருப்பார், சம தம வரி ஹரிஜாலன, சமமும் தமமும் எல்லாம் வந்துடும். நாம சொன்னாலே எல்லாம் வந்துடும். யோகம் தானம் எல்லாம், லௌகீக சுகம், அந்த சுகம், இந்த சுகம், எல்லா சுகமும் வந்துடும்.
ஸோ இன்னொரு பாட்டுல சொல்றாரு. அப்ப அதை தான் இங்க சொல்றாரு, எல்லா சாதனைகளும் சாதித்து தரப்படும் அப்படி சொல்றாரு. ஸோ ஏக தத்துவ நாம சாதித்தி சாதனை துவைதாச்சே பந்தன நாசோடு நாமாமிரத கோடி வைசவா சாதலி யோகியா சாதலி ஜீவன கலா. இந்த நாமத்தென்னும் அமிர்தத்தை ஆசைப்பட்டு இந்த வைஷ்ணவர்கள் ஆகிய அவர்களெல்லாம் இந்த நாமம் மூலியமா தான் இறைவனை அடைந்தார்கள். வைஷ்ணவர்கள், யோகிகள், யோகியா சாதலி ஜீவன கலா. இந்த ஜீவ இந்த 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 ஜீவன் இந்த கலையை எப்படி அடைந்தான் என்றால் வைஷ்ணவர்களாகவும் யோகி ஆட்டம் எதை அடைந்தார்கள்? நாமாமிரத கோடி வைஷ்ணவாலாக. ஸோ நாமம் என்னும் அமிர்தத்தை வைத்துக்கொண்டு யோகிகளும் வைஷ்ணவர்களும் என்னை அடைந்தார்கள். ஸோ அப்போ வந்து எக்ஸாம்பிள் சொல்றாரு, சாதித்தி சாதனை ஃபர்ஸ்ட் வந்து சிவனே அதுதான் சொன்னாரு, நீ ச முதல்ல சாது சங்கத்துல இருக்கணும், அதுதான் பாதைன்னாரு. சிவனே பாவத்துடன் சொல்லு, சிவனே அங்கதான் இருக்கிறான் அப்படின்னாரு. அப்புறம் உனக்கு எல்லா சாதனையும் படுத்து துவைதம்லாம் காலியாகும் அப்படின்னு சொன்னாரு. அதை தாண்டா எல்லாவனும் பண்ணா, வைஷ்ணவரும் யோகிகளும் எல்லாவனும் அதை தாண்டா பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அடுத்து ஒரு ரெண்டு இதுலயும் எக்ஸாம்பிள் சொல்லு. இவங்கெல்லாம் பண்றாங்க, நீ பண்ணணும், இவங்களே பண்ணும்போது உனக்கு என்ன அப்படிங்கிறதான் யோகியா சாதனி ஜீவனக்கலை. சத்வர உச்சார பிரகல்லாதி பிம்பல உத்தவ லாதல கிருஷ்ணவதாதா அப்படின்னா உத்த உத்தவனும் பிரகல்லாதனும் இந்த உச்சரித்தி தான் என்னை அடைந்தார்கள். அப்ப பிரகல்லாதனுக்கு வந்து கடல்ல கட்டி போட்டு தூக்கி போடுறாங்க, வெறும் நாமம் சொன்னா அவனுக்கு வந்தது. சிறையில் அடைத்து பாம்புகளை விடுகிறார்கள், நாமம் சொன்னா முடிந்தது. கட்டி போட்டு யானையை மிதிக்க சொல்கிறார்கள், அங்கேயும் தப்பித்தான். அப்புறம் எப்படி எதை வைத்து தப்பித்தான்? அவன் என்ன குண்டலினி ஏத்துனானா, யோகியா யோகம் பயின்றானா, இல்ல பரபிரம்மம் ஏதாவது யோசித்தானா? அவனுக்கு தெரிந்ததெல்லாம் நாமம், நமோ நாராயணா அப்படின்னு நாமம் மட்டுமே சொன்னான். அந்த நாமம் அவனுக்கு எல்லாமே சாதித்து தந்ததுன்னு ஏற்கனவே சொன்னார்லே, அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றார் உத்தவரையும் பிரகலாதன். ஸோ உத்தவருக்கு வந்து நாமம் தான் வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து அவர் பிரம்மஞானியாக இருந்தார். அப்புறம் ராதையை பார்த்தவொடனே அவருக்கு தெரிஞ்சது அதை விட இந்த நாம உணர்வு தான் பூரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா என்று நாமத்தில் ஊறிதான் அவர் அந்த ஆனந்த பருவத்தில் இருந்தார். அப்போ எவ்வளவு பெரிய யோகியாகட்டும் எவ்வளவு பெரிய பிரம்மஞானியாகட்டும் எல்லோரும் இங்கேதான் வந்து சேர்ந்து அந்த அமிர்தத்தை பருகி சென்றார்கள். உத்தவனே இதுக்கு சாட்சி, பிரகல்லாதனே இதுக்கு சாட்சி. இதுக்கு மேல என்ன வேணும்? பிரகல்லாதனே சொல்லியாச்சு எக்ஸாம்பிள், உத்தவனே சொல்லி, உத்தவன் வேற பிரம்மஞானி. அப்புறம் கடைசியில எங்க வந்து சேர்ந்தாரு? ராதையை பார்த்தவொடனே இந்த நாமாமிர்தத்துல தான் வந்து சேர்ந்தாரு. எனக்கு எதுவும் வேண்டாம், நான் பாட்டு நாமத்தை சொல்லிட்டு ஜாலியா இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாமம் சொல்றவனை பித்து பிடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ராதை கிட்ட வந்த பிறகுதான் அவருக்கு புரிஞ்சது, ஸோ இதுதான் வந்து உயர்ந்தது அப்படின்னு. ஸோ நாமம் சொன்னார், சூப்பரா அவர் கலந்தார் அப்படின்னு. அப்போ உத்தவனும் பிரகலாதனும் இதை தான் ஃபாலோ பண்ணா. அதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில சொன்ன ஞானதேவன் ஞானதேவனாகிய நான் சொல்லுகிறேன், நாமஹே சுலப. இதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட், சுலபமானது, ஆனா மிகவும் உயர்வானது, சக்தி வாய்ந்தது, அனைத்தையும் தரக்கூடியது. யோக சாதனை, அந்த சாதனை, எல்லா சாதனைகளையும் மிஞ்சி அனைத்து பலன்களையும் தரக்கூடியது. ஆனால் அது மிக சுலபமானது. இதுதான் வந்து இதுல வந்து மிக முக்கியமான ஹைலைட். கஷ்டப்பட்டா பெரிய ரிவார்டு கிடைக்கும். ஈஸிலேயே பெரிய ரிவார்டு எடுக்கலாம். லாட்ரி டிக்கெட் வாங்கினா பத்து கோடி விழுகிற மாதிரி இந்த லாட்ரி டிக்கெட்ல விழுந்துரும். ஆனா நம்ம வாங்கணும். வாங்குறதுன்னு என்ன? பாவத்துடன் நாமத்தை சொல்லுவது. ஸோ இதுக்கு அவன் நீ வந்து பெரிய வியாபாரம் பண்ண வேண்டாம், முதலீடு செய்ய வேண்டாம், உழைக்க வேண்டாம் பணத்தை பெருக்குவதற்கு. அதே மாதிரி ஆனந்தத்தை அடைவதற்கு யோகம், ஞானம் அப்படின்னு தியானம் அப்படின்னு சொல்லிட்டு பல வழிகளை நீ முயற்சியெல்லாம் செய்ய வேண்டாம் கஷ்டப்பட்டு. நாமஹே சுலப, ரொம்ப சிம்பிள். நாமத்தை சொல்லு பாவத்துடன், முடிஞ்சது. நீ என்ன வேணா பண்ணிக்கோ, நேரங்காலம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அது அடுத்தடுத்த பாட்டுல சொல்றார். ஸோ அவ்வளவு சுலபமானது, எந்த கண்டிஷனும் இல்லாதது, அன்கண்டிஷனாக சுலபமாக நாமத்தை உச்சரித்து பாவத்துடன் உச்சரித்து கொண்டிரு. அப்படி உச்சரித்து கொண்டிருந்தால் சர்வத்திர துர்லப விரலஜானேன். அது சொல்லிட்டு நாமகே சுலபன்னு சொல்லிட்டு சர்வத்திர துர்லபன்ட்டார். துர்லபன்னா வெரி ரேரு, தேடுறாரு. ஆனா இந்த சுலபத்துக்கு எவனும் வரமாட்டேங்கிறான். அது துர்லப, ரொம்ப கம்மியா தான் இருக்கிறாங்க. விரலை விரலாஜானா அப்படின்னா விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு கம்மியா இருக்கிறாங்க. அப்ப விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு மிகவும் கம்மியாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆனா அது மிகவும் சுலபமானது. ஞானதேவன் சொல்லுகிறேன். அவர் வந்து கல்லை பறக்க விட்டாரு, எரும மாடை பேச வச்சாரு, செத்தவனை பிளக்க வச்சாரு. அப்பேற்பட்டவர் சொல்றார், நான் சொல்றேன்டா, நாமஹே சுலப, சுலபமானது. அந்த உணர்விலே இரு, ஞான இறை உணர்விலே இரு, கண்ணன் உணர்விலே இரு, குரு உணர்விலே இரு. ஆட்டோமேட்டிக்கா நாமம், நாமத்துடன் அந்த பாவத்துடன், உணர்வுன்னா பாவம், பாவத்துடன் அந்த நாமத்திலே இரு. அது மிகவும் சு ரொம்ப ரொம்ப சுலபம். ஆனா அதுல யாருமே இல்லை.
அப்படின்னு அவர் வருத்தப்ப விரலை குட்டி எண்ணக்கூடிய அளவுக்கு தான் ஆள் இருக்கிறாங்க. ஆனா மிகவும் சுலபம். ஆனா உத்தமன் வை வை வைணவர்கள், யோகிகள், உத்தவர் பிளஸ் நம்ம பிரகலாதன் எல்லாம் இதை தாண்டா ஃபாலோ பண்ணாங்க. சிவனே அதுல தாண்டா உக்காந்துருக்கான். அது அதற்கு நீ இது இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும்னு கேட்டேன்னா, சஞ்சாந்தே சகதி மனோமார்க்க கதி, சாதுக்கள் சங்கத்தில் மனத்தை மார்க்கமாக வையி, எப்போதும் சத்சங்கத்திலே இருந்து கொண்டிருக்க வேண்டும் வையி, அந்த சத்சங்கம் உனக்கு நாமத்தை போதித்து இறைவழியை காட்டி உன்னை பேரானந்தமாக வைத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்ல வருகிறது இந்த பாடல்.